வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அமைப்பு மாநில அமைப்பு செயலாளர் மாயவரம் அமீன் அவர்கள் தீர்மானத்தை வாசிப்பார்.
புழல் சிறையிலுள்ள விசாரணை கைதிகள் மீதான தாக்குதலுக்கு கண்டனம். புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள விசாரணை கைதிகளான போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக் மற்றும் பன்னா இஸ்மாயில் ஆகியோர் மீது பழிவாங்கும் நோக்குடன் சிறைத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கடுமையான தாக்குதலை மேற்கொள்வதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. விசாரணை கைதிகள் மீது நடத்தப்படும் இந்த தாக்குதல் மனிதநேய மக்கள் கட்சி கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறது. மேலும் தாக்குதல் நடத்திய சிறை அலுவலர்கள் மீது தமிழ்நாடு அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இவர்களுக்கும் நீண்ட நாள விசாரணை சிறைவாசிகளுக்கும் பிணை வழங்கப்பட வேண்டும் என்றும் இம்மாநாடு வலியுறுத்துகிறது.